ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுடனான மக்கள் சந்திப்பொன்று மட்டக்களப்பில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைப்பாளர் சந்திரகுமார் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த சந்திப்பில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கலந்து கொண்டார்.
දමිළ ජනතාවත් ඉතාමත් බුද්ධිමත්ව තීන්දුව
இந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்களும் அறிவுபூர்வமாக முடிவுகளை எடுக்க வேண்டும். ஏனென்றால் அனைத்து ஜனாதிபதி தேர்தல்களின் போதும் தமிழ் மக்களின் வாக்குகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன. விசேடமாக குறித்த பிரதேசத்தில் உள்ள அரசியல் கட்சிகளால் அந்த மக்களின் வாக்குகள் தமது நன்மைக்காக பயன்படுத்திக் கொள்ளப்படுகின்றன. வரலாற்றை எடுத்து பார்த்தால் அந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களுடன் சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு எவ்வித பிரச்சனையும் ஏற்படவில்லை. ஆனால் வாக்குகள் கிடைக்கப்பெறாத மஹிந்த ராஜபக்ச தான் தமிழர்களுக்காக தொடர்ந்தும் வேலை செய்துள்ளார். எமக்கு வாக்குகள் கிடைத்தாலும் இல்லாவிட்டாலும் நாம் தமிழ் மக்களுக்காக வேலை செய்வோம். நாம் நம்புகின்றோம் ஒரு நாடு என்பதை. இந்த நாட்டில் வாழும் தமிழ், முஸ்லிம், பர்கர், மலை என்பது விடயமல்ல. அனைவருக்கும் தேவையான அபிவிருத்தியை நாம் முன்னெடுப்போம். விசேடமாக தமிழ் மற்றும் முஸ்லிம் இளைஞர்களிடம் நாம் ஒரு விடயத்தை கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் மூத்தவர்களிடம் கலந்துரையாடி சிறந்த முடிவொன்றை எடுங்கள். உங்கள் வாக்கை கொள்ளையடிக்க இடமளிக்க வேண்டாம்.
ඡන්දේ මංකොල්ල කන්න දෙන්න එපා.